எப்படி இந்த வீடியோ ஃபன்னா இருந்துச்சா? இப்ப இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷன் ரீட் பண்றேன், கொஞ்சம் கேளுங்க. New admission, new vlog, welcome to the new world. நிறைய தெலுங்கு பீப்புள் தான் கொஞ்சம் ஃபன்னா வந்து அவங்களோட லாங்குவேஜ்ல கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய தமிழ் பீப்புள் கூட ரொம்ப ஃபன்னியான கிஃப்ட்லாம் போட்டு அவரை வந்து சர்க்காசம் பண்றது சொல்லி பண்ணிட்டு இருக்கீங்க. ப்ரோ, இதெல்லாம் என்ன தப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தப்பு தான். ஏன்னா ஒவ்வொருத்தவங்க லைஃப்ல அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க தான் ஹீரோ, ஓகேவா? சின்ன வயசுல இருந்து நம்ம ஏதாவது ஒரு கேரக்டர் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி அதே மாதிரி பண்ண ட்ரை பண்ணிருப்போம். ஏன் நானே சின்ன வயசுல கில்லி விஜய் மாதிரி இந்த மாதிரி மூக்கு பொடியெல்லாம் போட்டிருக்கேன். ஏன் அது வந்து அவங்களுக்கு ஒரு ஆசை, ஓகேவா? அதே மாதிரிதான் இவர் அவர் ஹீரோவா நினைச்சு ஒரு கேமரா முன்னாடி ஒரு ரீல் எடுக்கணும் பார்த்திருக்காரு. அது தப்பு இல்லை. அது எந்த இடத்துல எடுக்கணும்னு தெரியல அவருக்கு, அது எப்படி பண்ணணும்னு தெரியல, அவ்வளவுதான். சோ அந்த வீடியோவை அப்லோட் பண்ணும்போது நீங்க பாக்குறீங்க, பார்க்கும்போது உங்களுக்கு பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்க. அதாவது நல்லா பிரைஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. பிரைஸ் பண்ண முடியலையா விட்டு போக வேண்டியதானே. எதுக்கு அவர் சர்க்காசம் பண்ணணும்? சர்க்காசம் பண்றதுனால என்ன தப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க பண்ற சர்க்காசத்தினால அவங்களுக்கு எதுவும் பிரச்சனை, அதான் மனசு உடைஞ்சு அது வேற வேற மாதிரி கூட எடுத்துக்க வாய்ப்பு இருக்கு, ஓகேவா? இதை இன்னொன்னு, அந்த சர்க்காசத்தை பாசிட்டிவா நினைச்சு இந்த மாதிரி எல்லாம் ஒரு விதமான கேரக்டர்லாம் உருவாக வாய்ப்பு இருக்கு. ஏன் நமக்கு ஆல்ரெடி ஒரு அலைச்சல் இருக்க பத்தாதா அப்படிங்கும் போது முக்கியமான கமெண்ட் செக்ஷனை பிரைஸ் பண்ண மட்டும் யூஸ் பண்ணுங்க. ஏதாவது தப்பு பண்ணாலும் சுட்டி காட்ட யூஸ் பண்ணுங்க தவிர அடுத்தவங்கள சர்க்காசம் பண்றதுக்கோ பாடி ஷேமிங் பண்றதுக்கோ நமக்கு எந்த ஒரு ரைட்ஸும் இல்ல. சோ அதை பார்த்துட்டு இதுக்கப்புறம் கமெண்ட் செக்ஷனை கரெக்டான வேலை யூஸ் பண்ணுங்க, ஓகேவா? அடுத்த வீடியோ பார்ப்போம்.